இப்போது கரெக்டாக நான் சொல்லட்டுங்களா? இப்போ ஐயா ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க, அவங்க வீடு அங்கே எத்த சோடு ஃபேக்ட்ரி, எத்த சோடு வீடு பார்த்தீங்கல்ல. இப்போ வந்து அவருடைய வீடு, அவர் வந்து இந்த வீட்டில் தான் தங்குறாரு, இந்த வீட்டில் தான் சாப்பிட்றாரு, இந்த வீட்டில் தான் தூங்குறாரு. அவருடைய வீட்டுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக பார்க்கலாம். அங்கே மேலே பார்த்தீங்களா போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, தன்னம்பிக்கை அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. அவருடைய வீடு இதுதான். மணி அண்ணா உட்காந்துருக்குறாங்க.
கையாசா
என் ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் வந்தோம், நாங்கள் எல்லாம் ஒட்டுக்கா தான் வந்தோம். மணி அண்ணா வா போகலாம்.
உள்ள உள்ளா இருக்கிறாங்கடா, வர சொல்லுங்க.
இப்போ பாருங்கள் ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம். இன்றைக்கே தான் நானும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன்.
போ போ.
இப்போ வந்து அவர் வீடு இதுதான். அதுக்கப்புறம் படிக்கட்டுக்கு போகிறோம். இது இதுதான் வந்து அவருடைய வீடு. பார்த்துட்டிங்களா அவருடைய வீடை?
கரண்ட் இல்லை,
ஆ, கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லை.
அவருடைய வீடு இதுதான். பாரு ஐயா இருக்கிறாரு.
பாருங்க, புக்கெல்லாம் பாரு, அவ்வளோதான். புக்கெல்லாம் பாருங்க, அவ்வளோதான். அடுக்கி வச்சுக்கிறாங்கடா புக்கெல்லாம்.
இதெல்லாம் கொஞ்சம் தான்.
ம், இரு இரு. ம் அண்ணா இது என்ன பட்டம்ண்ணா?
ஐயா வாங்கின பட்டம்
ம்
இது என்ன பட்டம்?
இதுதான் டாக்டரேட் பட்டம், பிஹெச்டி பட்டம்.
இந்த
டாக்டர் பட்டம் அவர் வாங்கியிருக்காரு.
அப்படியே மேலே அப்படியே பாரு, அதெல்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்க.
ஆ, நல்லா பாருங்கள்.
அதுதான் யோகரத்னா பட்டம்.
அந்த லாஸ்டா
எல்லாம் தங்கம்.
இது வந்து இது
யோகரத்னா.
யோகரத்னா அவார்டு.
யோகரத்னா பட்டம். இது கோல்டு. நீங்கள் சும்மா சர்வசாதாரணம் நினச்சிக்காதீங்க.
ஆமாம், இருபத்தி மூணு பவுன்.
ஆ, இது கோல்டு. இது இதுதான் அவ்வா ஐ அவர் வந்து புக்கு ஒரு ஸ்டாண்டாக எல்லாம் வச்சுருக்காங்க.
ஸ்டாண்டுன்னு சொல்லக்கூடாது, லைப்ரரி.
ஆ லைப்ரரி லைப்ரரி ஐயாவோட லைப்ரரி.
லைப்ரரி லைப்ரரி
அவர் வீடு பார்த்துட்டிங்களா? இதுதான் ஐயாவோட வீடு.
இது என்னுடைய வீடு.
ஆ
இது வீடுன்னு சொல்ல முடியாது,
ஆ
குடில்.
குடில்.
குடில்னு சொல்லலாம்.
குடில்.
அதாவது லக்கடின்னா மரம்னு அர்த்தம்.
ஆ
லக்கடி மஹால்
ஆ
மரத்திலேயே ஆன வீடு குடில்.
மரத்துலேயே ஆன வீடு.
இல்லைன்னா இங்கிலீஷில் சொல்லணும்னா உட்டன் பேலஸ்.
ம் ம்
உட்டுன்னா மரம், பேலஸ்ன்னா மாளிகை. கீழே அப்படியே விழுந்துடாத.
பாருங்க, இறக்கத்து கேட்டு நல்லா பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் அவர் அவரே பண்ணுது.
ஆ ஐயாவோட தோட்டம், அவருடைய தென்னந்தோப்பு, இது எல்லாமே அவரது. சென்டரில் வந்து மரத்தால் ஆன வீடு,
மரக்குடில் அப்படிதான் சொல்லுவாங்க.
மரக்குடில்.
குடில்.
ஆ
நான் எப்பவுமே தனியாக வந்து இதுக்குள்ளே தான் உட்காந்து நான் ஏதாச்சும் ப்ராக்டிஸ் பண்ணணுமோ தியானம் பண்ணணுமோ,
அதெல்லாம் ஐயாவோட அவருடைய ஃபேக்ட்ரி இது எல்லாமே.
இதுதான் என்னுடைய
இருக்கை.
இருக்கை, அவர் தியானம் பண்ணுற இடம் இதுதான் அவரது.
இருக்கை.
இதுதான்.